பதினொன்றாம் திருப்பாசுரமான கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து என்ற பாசுரத்தில் ஆயர்களின் பண்பு நலன்கள் பரபரக்க பேசப்படுகின்றன. வாருங்கள், முதலில் பாசுரத்தை காண்போம். கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமையிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார்கள். கன்றுகளுடன் கூடிய பசு மந்தைகளை வைத்து பால் கறக்கத் தெரிந்திருக்கிறார்கள் ஆயர்கள். இவர்களுக்கு பசுக்களிடம் இருந்து பால் கறக்க மட்டுமே தெரியும் என்று எண்ண வேண்டாம். இந்த ஆயர்களுக்கு பகைவர்களுடன் போரிடவும் தெரியும். இவர்கள் வாழ்வில் குற்றம் ஏதும் அறியாதவர்கள், எந்த குற்றமும் செய்யாதவர்கள். இவ்வாறு குற்றமே செய்யாத குண இயல்புகளை கொண்ட இவர்களுக்கும் வாழ்க்கையில் பகைவர்கள் உண்டோ என்றால் உண்டு என்றபடி கண்ணனின் கழலினை கருதாதவர்கள் எவர்களோ அவர்கள் எல்லாம் இந்த ஆயர்களுக்கு பகைவர்களே ஆவார் என்று சொல்கிறார்கள். கண்ணன் மாட்டு கோவலர்கள் கொண்டு செலுத்தும் அளவற்ற ஆறாத அன்பினை இதன் வழியே அறியலாம். ஆகா தோம்பி ஆப்பயன் அளிக்கும் கோவலர் வாழ்க்கை ஓர் கொடும்பாடில்லை என்று சிலம்பும் செப்பிடுவதை காணலாம். இத்தகைய தன்மை வாய்ந்த கோவலர்களுக்கு பொற்கொடியாக வந்து வாய்த்தவளே என்று விழிக்கும் முகத்தான் பதினோராவது திருப்பாசுரம் தொடங்குகிறது. கற்று கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே கொடியே என்று ஆயர்குல பெண்கள் விழிக்கப்பெற்றிருப்பது ஒரு ஆழ்ந்த உட்பொருளை கொண்டுள்ளது. கொடி படர்வதற்கு கொழுக்கோம்பை நோக்கி செல்வது போல கோவலர் குலத்தில் உதித்த இந்த பெண்ணும் கண்ணனை நோக்கி படர வேண்டும் என்பதே அந்த குறிப்பாகும். ஜனக குலத்தை தலைப்பிக்க வந்தவள் ஜானகி ஆதல் போல் கோவலர் குலத்தை தலைப்பிக்க வந்தவள் இந்த பொற்கொடி என்றும் பொருள் பெறலாம். பொற்கொடியே என்று அழைத்தவர்கள் அடுத்து புனமயிலே என்கிறார்கள். காட்டில் ஆடி கழித்து வருவது மயில். மேகத்தை கண்டால் மகிழ்ச்சி மீதூறி களி கொண்டு அந்த தோகையை அழகுபட விரித்து ஆடும் தன்மை வாய்ந்த பறவை மயிலாகும். காட்டிலே மரம் நோக்கி படரும் கொடி, பாட்டிலே மனம் கலிக்க ஆடும் மயில் இரண்டும் காட்டிலே முல்லை நிலத்திலே ஆயர்பாடியிலே வாழும் இடைக்குல நங்கைக்கு உவமித்து கூறப்படுகின்றன. இத்தகைய அழகிய பண்பு நலன்கள் வாய்ந்த நங்கையே நீ எழுந்து வருவாயாக என்று அழைக்கின்றார்கள்.
உறவினர்களும் தோழிமார்களும் மற்றும் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்தில் கூடி நின்றிருக்கின்றார்கள். எதற்காக எல்லாரும் கூடியிருக்கின்றார்கள் என்றால், மேகம்போல் கரிய நிறமும் மேகம் பொழியும் மழை போல கொடைகுணமும் கொண்ட எம்பெருமானின் திருநாம மகிமைகளை சொல்லி சொல்லி மகிழ கூடியிருக்கின்றார்கள். பெண்மை என்னும் பெரும் செல்வத்தினை தனிநாயகமாக நின்று ஆண்டு கொண்டிருக்கும் பெண்ணே, நீ உடம்பை அசைக்காமலும் பேசாமலும் இருக்கின்றாயே, உறங்கிக் கொண்டே இருக்கின்றாயே, அது எதற்காக என்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா? எந்த பயன் கருதி நீ உறங்குகின்றாய்? உறங்குகின்ற இந்த செயல் யார் உகக்கும் செயல் என்று கருதி நீ உறங்குகின்றாய் என்று கேட்கும் முகத்தான், நீ உறங்காதே, நீ உறங்குவதில் எந்த அர்த்தமும் இல்லை, எனவே நீ எழுந்து வா, என் கண்ணனின் பாவை போன்றவளே, நீ எழுந்து வா என்று அழைக்கின்றனர். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றார் தாயுமான தயாபரர். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றுமறியேன் பராபரமே என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே பெண்கள் மார்கழி நீராடி பாவை நோன்பு நோற்று பரந்தாமனின் பாத கமலங்களை பாடி பரவி தங்கள் பாதக மலங்களை போக்கிக் கொள்ள எல்லோரையும் அழைக்கின்றார்கள் என்பதே இந்த பதினொன்றாம் பாசுரத்தின் பொருளாகும். இத்தோடு கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்தை முடிக்கின்றோம். நாளை மீண்டும் கனைத்திலங்கட்டெருமை கன்றுக்கு இறங்கி என்ற பாசுரத்தோடு தொடருவோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.